Hi hello welcome to Sri Priya's kitchens. இது வந்து ஒரு டிஷ்ஷு செய்யணும்னு சொல்லி ஆரம்பித்து அது வந்து ஒரு சிம்பிளாக தெரிஞ்சதுங்க பார்க்குறதுக்கு. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பொட்டேட்டோவும் ப்ரெட்டும் வச்சு ஒரு ஃப்ரை மாதிரி, பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் மாதிரி, இந்த வெஜ்ஜஸ் மாதிரி, பொட்டேட்டோ வெஜ்ஜஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணேன். செம்ம சொதப்பல். என்னால் என்ன பண்ணுறதுனே புரியல. கடைசியாக அது ஏதோ வந்தது, அவ்வளோதான் கடைசியாக. ஆனால் பயங்கர பல்பு வாங்கினேன். அதான் அதை ரொம்ப ஈஸி ரொம்ப ஈஸி நினச்சிட்டு நான் பண்ணேன். பொட்டேட்டோவை நல்லா ஸ்மேக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தோல் உரித்து மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு நல்லா அந்த கட்டியே இல்லாமல் சுத்தமாக நான் மேஷ் பண்ணிட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும், போட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, இதுதான் அதில் போட்டிருந்த இன்க்ரீடியண்ட்டும் கூட. நெக்ஸ்ட் வந்து ஒரு மூணு ஸ்லைஸோ ஒரு நாலு ஸ்லைஸோ ப்ரெட்டு, உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சால் ட்ரையாக எடுத்து காட்டுறாங்க. பட் ஆனால் எனக்கு சுத்தமாகவே ட்ரையாக வரலங்க. அப்படியே பிசு பிசு பிசுன்னு கை ஃபுல்லாக ஒட்டும். அந்த காமெடியை நீங்களே பாருங்களேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன பண்ணாலுமே கை ஃபுல்லாக ஒட்டிக்குது. அது கை கழுவவே என்ன, ஏன்னா அது இருபது தடவை கை கழுவிருப்பேன்னா பார்த்துக்கோங்க. போய் போய் என்ன பண்ணுறதுனே தெரில. சரி நான் நினச்சேன் ப்ரெட்டு போட்டு எப்படி தான் இது டைட்டாக நல்லா டைட்டாக வந்துடும்னு நினச்சிட்டு தான் பண்ணேன். சுத்தமாக டைட் வரல. எதனால் வரலன்னு எனக்கு இப்போ வரலும் ஐடியா இல்லைங்க. இது என்ன பண்ணியிருப்பாங்க அவங்கெல்லாம்? அவங்கெல்லாம் ரெண்டு உருளைக்கிழங்கு போடுறாங்க அசால்ட்டாக. அந்த யூடியூப்பில் தான் நானும் இந்த வீடியோஸை பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். ப்ரெட் போடுறாங்க, நசுக்கிறாங்க, அப்படியே ரோல் பண்ணுறாங்க, நல்லா ட்ரையாகவே ரோல் ஆகுது, அப்படியே கட் பண்ணுறாங்க, அழகாக ஃப்ரை பண்ணுறாங்க. பட் நான் பண்ணேன், இங்கே பாருங்கள், அது இருக்கிற கோலத்தை பாருங்கள், எப்படி அப்படியே ஒட் ஒரு ஒரு மாவு மாதிரி பதமாக அது எப்படியோ ஒன்று உருட்டி கிருட்டி திரட்டி எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டேன். அது என் கையை விட்டு போகவே மாட்டேங்குதுங்க. நானும் என்னென்னவோ பண்ணுவேன் பாருங்களேன். சரி ஏதோ ஒன்று வச்சுட்டேன். என் கையை பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லாக அப்படியே எதுக்காக அப்படி ஒட்டுதுன்னு தெரியல எனக்கு. அது உருளைக்கிழங்கோட ஒரு வேளை வாகா இல்லை அந்த ப்ரெட்டா, எனக்கு என்ன ஐடியான்னு இப்போ இங்கே பாருங்கள். இதை கட் பண்ணுறதுக்குள்ளே சரி அதை கட் பண்ணி தனித்தனியாக எப்படி எப்படியோ வைப்பேன். வச்சு அப்படியே அப்படியே உருட்டி கிருட்டி கையோடையே தான் வந்துடுது. கட் பண்ணாலும் கையோடு வந்துடுதுல, அதே இடத்துல உட்காந்துருக்கு, எழுந்தும் வர மாட்டேங்குது. அது வந்து அதில் ஒரு சரி ஒரு ஒரு அழகாக இருக்கிறதுக்கு ஒரு ப்ரெஸ் கொடுக்கலாம். அந்த போக்கில் வந்து ப்ரெஸ் கொடுப்பாங்க. ப்ரெஸ் கொடுத்து அதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக அந்த ப்ரெஸ் கொடுத்தா கூடயே வந்துடுது, எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துடுது. எனக்கு புரியவே இல்லை இதில் நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இப்போ வரலும் புரியல. நான் திருப்பி திருப்பி அந்த வீடியோஸ்களை போய் நாலஞ்சு தடவை பார்த்துட்டேன். இது எடுத்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. நான் போய் பார்க்குறேன், எல்லோரும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு மட்டும் ஏன் வரலன்னு எனக்கு இப்போ வரலும் புரியலைங்க. இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இங்கே பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணுவேன், அதாவது ப்ரெஸ் ஆகி அது அந்த அந்த பிளேட் அந்த மை வுட்டுலேயே ஒட்டிக்குது, அந்த இதுலேயே. அங்கே பாருங்கள் கூடயே வந்துடுது. இல்லைனா நான் கையில் வச்சு வச்சுலாம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஃபுல்லாக சொதப்பல், திருப்பி மொத்தத்தையே கலைச்சா மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணி திருப்பி அதில் கொஞ்சோண்டு சரி மைதா மாவு மைதா மாவு கொஞ்சம் ஆடி பார்ப்போம் ட்ரை ஆகுதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மைதா மாவுக்கு பதில் இல்லை, சரி மைதா வேணால் கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு திருப்பி ப்ரெஸ் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், கையிலேயே பிடிச்சிக்கும், கையிலே பிடிச்சிக்கும், இல்லை போர்க்லேயே பிடிச்சிக்கும், அது அந்த இதுலேயே பிடிச்சிக்குவாங்க பாருங்கள், எழுந்தே வராது. அது இப்போ நான் எப்படி எப்படி எடுப்பேன் பாருங்கள், உருட்டி தான் எடுத்துன்னு போவேன். மொத்தமாகவே உருட்டிடுவேன். திருப்பி உருட்டிட்டு வீட் ஃப்ளார் கோதுமை மாவு எடுத்து திருப்பி கொஞ்சம் போட்டு நல்லா திருப்பி நல்லா ட்ரை கொஞ்சம் கட்டி ஆகுதா பார்ப்போம் சொல்லி கட்டி ஆக்கி திருப்பி இந்த மாதிரி ரோலில் கொண்டு வந்து திருப்பி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்படியும் அந்த ப்ரெஸ் கொடுத்தா அது ப்ரெஸ் ஆகவே இல்லைங்க. அவ்வளோ ட்ரைனஸ் வரவே இல்லை எனக்கு. கையில் தூக்கி தூக்கி வச்சு அதை ப்ரெஸ் கொடுப்பேன் பாருங்கள். ப்ரெஸ் கொடுத்து ஒரு வழியாக அதை அப்படி வச்சுட்டு ஆயிலை போட்டு பொரித்து எடுத்துட்டேங்க. பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒன்றும் இல்லைங்க. மேலே வந்து அவர் இப்படி அந்த வீடியோஸுங்களை பார்த்தீங்கன்னா இப்படி க்ர தேய்ச்சி காட்டுவாங்க, நல்லா சொர சொரன்னு இருக்குது. நான் நினச்சேன் நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும் போல் இருக்குதுன்னு நினச்சேன். எடுத்து வாயில் வச்சுட்டு மேலே மட்டும்தாங்க அந்த கிறிஸ்பினஸ் இருக்குது. உள்ளே கடிச்சா வெறும் போட்ட மசாலா அப்படியே ராவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் நல்லா தான் ஃப்ரை பண்ணேன். ரொம்ப நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே வச்சு வச்சு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அது அவ்வளோதான். அது வந்து பயங்கர பல்ப் வாங்கின ஒரு வீடியோ எனக்கு இது. சுத்தமாக நான் அது டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப அந்த அளவுக்குலாம் பெருசாக நல்லா இல்லை. நம்ம வந்து இந்த பொட்டேட்டோ வெஜ்ஜஸ், இந்த பொட்டேட்டோ ஃப்ரைஸுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏன் வரலன்றது எனக்கு இப்போ வரலும் தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போட்டு காட்டணுன்றதுக்காக தான் காட்டினேன். இப்படி ரொம்ப அழகாக இருக்குது ப்ரெசன்டபுளாக பார்த்தா, பட் ஆனால் சாப்பிட்டாலாம் அந்தளவுக்கு நல்லா இல்லைங்க. நெக்ஸ்ட் வந்து சொதப்பலாக தான் இருந்தது. ஓரளவுக்கு சாப்பிட்லாம். அப்போ கூட நான் எனக்கு வந்து அந்த அந்த டேஸ்ட்டே இல்லைங்க அதில். அந்த மாதிரி சொர சொரன்னு இருக்குது மேலே. உள்ளே கடிச்சிங்கன்னா அப்படியே மாவாக அது இதுவாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நல்லா இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான். இது எனக்கே வந்து இது ஏன் வரலன்ற டவுட் இப்போ வரலும் இருக்குது. இப்போயும் நானும் திருப்பி திருப்பி எல்லா வீடியோஸும் பார்க்குறேன். ஏன் வரல நமக்கு மட்டுன்றது எனக்கு இப்போ வரலும் தெரில. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.